pollachi தொழில் நகரமாக உருவாக்க பாடுபடுவேன் அமமுக வேட்பாளர் சுகுமார் வாக்குறுதி. pollachi சட்டமன்ற தொகுதியில் அமமுக வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுகுமார் வேட்பாளராக போட்டியிடுகிறார். இன்று வேட்பு மனுவை தேர்தல் நடத்தும் அலுவலர் வைத்தியநாதனிடம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு தனி மாவட்டம் உருவாக்க வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற பாடுபடுவேன். தென்னை வளர்ச்சி வாரியம் அமைக்கப்படும். தென்னை சார்ந்த விவசாய பகுதி என்பதால் தேங்காய்க்கு உரிய விலை கிடைக்க நடவடிக்கை எடுப்பேன். ஏற்றுமதி தரம் வாய்ந்த தென்னை நார் உற்பத்தி தொழிலாளர்கள் செயல்பட்டு வருவதால் thirupur பின்னலாடை நகரத்தை போல பொள்ளாச்சியை தொழில் நகரமாக உருவாக்க நடவடிக்கை எடுப்பேன் என்று தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுகிற நேரத்தில் pollachi பகுதியிலே நீண்ட நாட்களாக இருந்து வந்து கொண்டிருக்கிற பிரச்சனையான பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் அமைப்பதிலே முழு கவனத்தை செலுத்தி உடனடியாக pollachi மாவட்டம் உருவாக பாடுபடுவேன். அதை போலவே இந்த பகுதியிலே நீண்ட நாட்களாக நிலவி வந்து கொண்டிருக்கிற கோகனட் போர்டு இந்த பகுதியில் அமைக்கப்பட வேண்டும், கொச்சியில் இருக்கிற தலைமை அலுவலகத்தை இங்கே கிளை அலுவலகம் அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை இங்கே இருக்கிற தென்னை விவசாயிகளிடத்தில் நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு தேவையான நடவடிக்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பேன். pollachi நகரத்தை பொறுத்தவரை, pollachi பகுதியை பொறுத்தவரை முழுவதும் தென்னை விவசாயத்தை நம்பி இருக்கிற ஒரு பகுதி. இந்த பகுதியில் தென்னைக்கு உரிய விலை கிடைக்கவும், அதை போலவே இன்றைக்கு தென்னையிலிருந்து கிடைக்கிற மூலப்பொருளான மட்டையிலிருந்து உருவாகிற மஞ்சி மற்றும் கழிவுப் பொருட்களுக்கு மிகப்பெரிய கிராக்கி இன்றைக்கு உலக நாடுகளில் ஏற்பட்டிருக்கிறது. thirupur நகருக்கு இணையாக பொள்ளாச்சியும் தென்னையிலே ஒரு சிறந்த வளர்ச்சியை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கையை எடுத்து அதன் மூலமாக இந்த பகுதியிலே தென்னை விவசாயிகளும் அதை போலவே தென்னை சார்ந்த தொழில் மூலமாக இருக்கிற விவசாயிகளுக்கும் தேவையான உதவிகளை செய்து கொடுத்து pollachi ஒரு மிகச்சிறந்த ஒரு தொழில் நகரமாக உருவாக்க பாடுபடுவேன்.